அனைவருக்கும் வணக்கம். குலதெய்வ வழிபாட்டினை பற்றி நம் Maha periyava நிறைய விஷயங்களை நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார். குலதெய்வம் என்றால் என்ன, அது எப்படி வந்தது, அதை எப்படியெல்லாம் வணங்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது போன்ற பல விஷயங்களை பற்றி கூறியிருக்கிறார். அதில் ஒன்று தான் குலதெய்வ பிரார்த்தனை என்பது. இந்த குலதெய்வ பிரார்த்தனையை எளிமையான முறையில் எப்படி செய்யலாம் என்பதை பற்றி மகாபெரியவர் கூறியதைத்தான் நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். எல்லோருக்குமே குலதெய்வ வழிபாட்டினை பற்றி ஓரளவிற்கு தெரிந்திருக்கும். குலதெய்வத்திற்கு கண்டிப்பாக நாம் அனைவரும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். குலதெய்வ வழிபாடு என்பது ஒரு குடும்பத்திற்கு மிகவும் முக்கியமானது. என்னத்தான் இஷ்ட தெய்வங்கள் இருந்தாலும் குலதெய்வ வழிபாட்டினை செய்துவிட்டு பிறகுதான் இஷ்ட தெய்வங்களை வணங்க வேண்டும் என்று நம் மகா பெரியவர் அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருப்பார். அப்படிப்பட்ட குலதெய்வத்தினை நினைத்து நாம் எந்த விதமான பிரார்த்தனைகளை பண்ணி கொண்டாலும் அது உடனே நடக்கும். நம் வாழ்க்கையில் நம்ப முடியாத அளவிற்கு ஒரு பெரிய மாற்றத்தினை அது உண்டாக்கும். குலதெய்வம் என்பது எப்போதுமே நம்மிடம் கடனை வைத்து கொள்ளாது. நாம் குலதெய்வத்திற்கு 10 ரூபாய்க்கு செய்தால் கூட அது திரும்பி நமக்கு 100 ரூபாய்க்கு செய்துவிடும். அந்த அளவிற்கு ஒரு மகத்தான ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம்தான் குலதெய்வம் என்பது. அப்படிப்பட்ட குலதெய்வத்தினை நினைத்து நாம் அந்த கோவில் உண்டியலில் இந்த ஒரு பொருளை போடுவதன் மூலமாக நாம் நினைத்தது எல்லாம் உடனே நடக்கும். ஒரு சிறிய வெள்ளை பேப்பரை எடுத்து கொண்டு அதில் மேலே பிள்ளையார் சுழியை போட்டு அதன் 4 பக்கங்களிலும் மஞ்சள் தடவ வேண்டும். அதில் நம் வேண்டுதல்களை எழுத வேண்டும். அது நம் குழந்தைகளின் கல்வி குறித்தோ, கணவர் மனைவி அல்லது அம்மா அப்பாவின் உடல்நலம் குறித்தோ, வேலை பற்றியோ, கடன் பிரச்சனை குறித்தோ, வீடு கட்டுவது பற்றியோ, இப்படி எதுவாக இருந்தாலும் அதை அந்த பேப்பரில் எழுதி அதனை 4ஆக மடித்து அந்த பேப்பரை எடுத்து கொண்டு போய் குலதெய்வ கோவிலின் உண்டியலில் போட வேண்டும். இதனை நாம் எப்போது குலதெய்வ கோவிலுக்கு செல்கிறோமோ அதற்கு ஒரு வாரத்திற்கு முன்போ அல்லது 2 நாட்களிற்கு முன்போ செய்து கொள்ள வேண்டும். ஒருவேளை குலதெய்வ கோவிலுக்கு போக முடியாதபடி வெளியூரிலோ அல்லது வெளிநாட்டிலோ இருப்பவர்களும் கண்டிப்பாக இந்த விஷயத்தை உடனே குலதெய்வத்துடன் சேர்த்துவிட வேண்டும் என்று நினைப்பவர்களும் வீட்டில் இருக்கும் பூஜை அறையில் குலதெய்வத்தினை நினைத்து கொண்டு விளக்கேற்றி ஒரு பித்தளை செம்பின் மேலே ஒரு மஞ்சள் நிற துணியை கட்டி ஓட்டை ஒன்றை போட்டு உண்டியலாக மாற்றி பூஜை அறையில் வைத்து அந்த உண்டியலை எப்போதும் தொடாமல் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக காசு போட்டு கொண்டே வர வேண்டும்.
அந்த உண்டியலில் வேண்டுதல் எழுதிய பேப்பரையும் போட்டு எத்தனை வருடங்கள் ஆனாலும் அல்லது எத்தனை மாதங்கள் ஆனாலும் திரும்ப குலதெய்வ கோவிலுக்கு செல்லும்போது அந்த உண்டியலில் இருக்கும் காசோடு பேப்பரையும் சேர்த்து குலதெய்வ கோவிலின் உண்டியலில் சேர்த்து விட வேண்டும். குலதெய்வ கோவிலுக்கு அடிக்கடி செல்ல முடியாதவர்கள் மட்டுமே இந்த முறையை பின்பற்றலாம். ஆனால் குலதெய்வ கோவிலுக்கு கண்டிப்பாக குடும்பத்துடன் 3 மாதத்திற்கு ஒரு முறையோ அல்லது 6 மாதத்திற்கு ஒரு முறையோ அல்லது அவரவர் சூழ்நிலைக்கு தகுந்தவாறோ நாம் செல்ல வேண்டும். அப்படி சென்று நாம் வேண்டுதல்களை குலதெய்வத்திடம் சேர்த்து விட்டால் போதும், நாம் நினைத்தது நிச்சயமாக நடக்கும் என்று நம் Maha periyava சொல்லியிருக்கிறார். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர kanchi சங்கர காமகோடி சங்கர ஸ்ரீ Maha periyava சரணம். நன்றி, வணக்கம்.